இப்போ என்ன சமைக்க போகிறோம்னா நாட்டுக்கோழி சமைக்க போகிறோம். இது நாட்டுக்கோழி. அதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. இதில் என்னென்ன நான் எடுத்து வச்சுருக்கேன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு மூணு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே சட்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பட்டை கிராம்பு சேர்க்க போகிறோம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இது நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், கவிச்சி இருக்காது. வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி சேர்த்துக்கிறோம்.
ஏமா,
நம்ம இப்போ பட்டை மிளகா சொல்லலை, பட்டை மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
கண்ணாடி போலையா?
தக்காளி வதங்கிருச்சு. என்னப்பா?
ஈரோட்டில் தான் இருக்கார். நான் கூட அவங்களுக்கு தெரியாது.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு.
ம்.
கறி வதங்கிக்கிட்டு இருக்கு நல்லா.
சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். அதான் கறி மாதிரி.
உப்பு சேர்த்துருக்கோம். இது வந்து குழம்புக்கு தேவையான மசாலா வச்சுருக்கேன்.
திறந்து விட்டாங்கன்னா கவலைப்படும்.
அந்த மசாலாவை சேர்த்துக்குவோம். இப்போ
என்ன?
ஓ, நீ தின்னுட்டு வர முன்னாடி நாய்கிட்ட நாய்கிட்ட ஆ போடு. நல்லா தின்னுட்டு அனுப்பி விடு.
குழம்பாக்கிக்கிட்டியா? ஆமாம், குழம்பு தான். தண்ணி எடுத்துகிட்டு வாங்கம்மா. அவ்வளோதான், மசாலா வதங்கிடுச்சு. தண்ணி சேர்த்துக்குருவோம்.
என்ன நான் குடிக்கலையா? உனக்கா மோர் ஊற்றி தெரியுமா? உனக்கு சளி பிடிச்சிருக்கீங்கன்னா நான் மோரை கொடுக்குறேன். உங்களை இருந்தாலும்
குழம்பு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நீ சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம வந்து 2 லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா குழந்தைங்க குழம்புனா சாப்பிடாதுங்க. அதுக்கு தேவையான என்னென்னு பார்ப்போமா? மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு, எலுமிச்சம்பழம், உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமாலாம் அள்ளி போட்டால் அதெல்லாம் பத்தாது. இது மாதிரி மேயிற உஞ்சு இல்லை, அதுக்கு ரெண்டு நேரமும் நல்லா போட்டு நல்லா பார்க்கணும். இதில் கொத்தி அங்கே வெயிட்டு மேலே
அப்படித்தான் கலக்கணுமா?
இது என்னடி வருணு, இப்படித்தான் கலக்கணுமா?
அப்படித்தான் கலக்கணும்.
உனக்கு பிடிக்குமாடி வருணு? பிடிக்காதா?
நம்ம நம்ம பிடிக்கும். ஏன்னா உப்பு போட்டு சாப்பிடலாம்.
எப்படி உப்பு போட்டு
சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமா?
உப்பு போட்டு.
ம்
பெரிய சட்டை.
துவைச்சாச்சுல, துவைச்சா ஓகே தானே?
இப்ப
இது அதில்
இப்போ இந்த மசாலா வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்ல போகிறேன்.
மாதிரி பேசி
மசாலாவுக்கு வந்து வரமிளகா, சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
மச்சான் புட்டா மிளவா பூண்டு புச்சு பண்ணி
என்னடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேனா? இப்போ இது என்னடி?
இந்த மீன் எப்படி இப்போ உப்பு போடலாம்.
Leg piece. Varuni எப்படி சாப்பிடுவ லெக் பீஸு?
நான் நிறையா சாப்பிடுவேன்.
நிறையா சாப்பிடுவியாடி? வர்ணிகா உனக்கு பிடிக்குமாடா?
எப்படி சூப்பராக பிடிக்கும். உப்பு போடவா?
இப்போ ஒரு பக்கம் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, பார்ப்போம்.
உப்பு போடவா?
ஒரு ஊடி வாங்கி ஒரு ஊடியும் போட்டு
சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நாட்டுக்கோழி குழம்பு.
பாப்பா
அடுத்து லெக் பீஸ் பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
அப்புறம் சோறு வச்சு சாப்பிடு.
என்னம்மா?
இது என்ன நீ?
நானா? லெக் பீஸு.
நைட்டா உப்பு போலே.
ஆ. என்னம்மா?
உப்பு போடு.
எதுக்கு உப்பு போட?
உப்பு போட்டு சமைக்கணும்.
சரி சரி.
போடு. சாப்பிடலாம்.
வருண் நல்லா இருக்காடி?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்னதுடி அது? வர்ணிகா ஒழுங்கா உட்காந்து சாப்பிடு.
காலு.
சும்மா உட்காரு.
சும்மா.
ஆ.
என்னடி?
நாட்டுக்கோழி லெக் பீஸ்,
நாட்டுக்கோழி.
லெக் பீஸ்.
லெக் பீஸ்ன்னு சொல்லுப்பா.
நாட்டுக்கோழி லெக் பீஸ்னு சொல்லு.
வர்ணிகா எப்படா இருக்கு?
சூப்பரா இல்ல? இப்படி சாப்பிட்டா சுள்ளுலு தாத்தா.
புள்ளமை.
தாத்தா, இப்படி சாப்பிட்டா சுள்ளுலு.
சோத்துக்க.
அது எனக்கு இப்படி சாப்பிட்டா சுள்ளுலு தாத்தா.
வருண் அக்கா மாதிரி சாப்பிடுப்பா நீனு.
அக்கா மாதிரி சாப்பிடு.
அக்கா சாப்பிட்ற பாரு.
லெக் பீஸை தூக்கி சாப்பிடு.
இங்கே பாரு, அக்கா சாப்பிட்ற பாரு, இங்கே இரு.
அங்கே பாரு, டிவியை பாரு, வீடியோ பாரு, வீடியோ பார்த்து சாப்பிடு, வீடியோ பார்த்து சாப்பிடு. இன்னும் ஒரு தடவை எடுத்துக்க, இன்னொரு தடவை எடு. அந்த கையில் சாப்பிடு.
வருண் அது என்னப்பா சாப்பிட்ற?
கோழி கால்.
கோழிக்கால்.
உனக்கு பிடிக்குமாடி?
இந்த கையில் சாப்பிடு. அதை எடுத்துக்க. ஆ ஆ சாப்பிடு.